Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம நாகர்கோவில் நாகர்கோவில் அடுத்து NGO காலனி, NGO காலனி அடுத்துள்ள ஆத்திக்காட்டுள்ள சிவன்புரம் சர்ச்சுக்கு முன்னாடி உள்ள பஸ் ஸ்டாப்பில் அழகான உங்களுக்கு ஒரு பதினொன்றரை சென்ட் இடம். மெயின் ரோடு, தார் ரோடு, மெயின் தார் ரோட்டில் பஸ் வசதி உள்ள மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாப்பில் உங்களுக்கு அழகான பதினொன்றரை சென்ட் இடம் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன பார்க்கிங்களா? மெயின் ரோட்டில் இருந்து இன்னும் உள்ள என்ட்ரன்ஸு, அதாவது பதினொன்றரை சென்ட் இடத்துல அழகாக ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வீடும் இருக்குது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு ஒன்று இருக்குது. அப்படி ஒரு இந்த இடம் வந்து கடை கட்டலாம், வீடு வைக்கலாம், எல்லா பர்பஸுக்கும் பயனுள்ளதாக இடம். மிக குறைந்த விலையில் வந்திருக்கு. என்ன பார்க்கிங்களா? அழகான ஒரு வீடு, ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோடி இந்த வீடு அமைச்சிருக்காங்க. சுற்றி நல்ல இடங்கள், பத்து தென்னை மரம் நிற்குது, நல்ல காய்ப்புள்ள மரம். இந்த பதினொன்றரை சென்ட் இடத்துக்கு செல்லர் அறிவிச்சிருக்க ரேட்டு என்னென்னா, அவங்க ஒரு சென்ட்டுக்கு பதிமூணு லட்ச ரூபா கேட்காங்க. யாருக்கா அந்த இடம் பார்க்கணும், இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காணிப்பாங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணால் சொல்லுவாங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன்னாலும் முடிச்சிருவாங்க. என்ன பார்க்கிங்களா? பத்து தென்னை மரமும் கடுமையான காய்ப்பு. என்ன பாருங்கள், எல்லா மரமுமே நல்ல காய்ப்புள்ள தென்னை மரம் தான். நாகர்கோவில் அடுத்து NGO காலனி பக்கத்தில் மெயின் ரோட்டில் நிறைய பேர் இடம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு இந்த இடம் ஒரு மிக சிறப்பான இடமா இருக்கும். என்ன பார்க்கிங்களா? இந்த இடம் தான். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனே நம்ம போன நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Okay, thank you.